என்னென்ன அநியாயம்னு சொன்னாலும் இப்ப திருவிடை சேரிங்கிற சொல்றோம், இதெல்லாம் சாதாரணம். அபாண்டம் கொஞ்ச நஞ்சம் சொல்லல அந்த பயிர்வோ, கொஞ்ச நஞ்ச பித்ரா பண்ணல. இந்த பயிர் நெட்ல அசிங்க அசிங்கம் என்கிட்ட வந்து சில பேர் கேட்டாங்க, அதை நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப அசிங்கமாவெல்லாம் நெட்ல விஜய் பத்தி எழுதுறாங்களே, உங்களை பத்தி கூட ஒன்று ரெண்டு வந்திருக்க அப்படின்னு என்கிட்ட வந்து ஒரு சகோதரர் கேட்கிறேன். இதுக்கு உங்க பதில் என்ன? இதுக்கு பதில் என்ன செய்ய? சுருக்கமா விளங்கிருக்க. நான் ஒரு உதாரணம் சொன்னேன். கார்பரேஷன் கக்கூசுக்கு போயிருக்கலாம்னு கேட்டேன். இவங்கள்ட்ட இப்படித்தான் சொல்லி ஆகணும். இவங்களுக்கு கார்பரேஷன் கக்கூசுக்கு போயிருக்கீங்களா? கார்பரேஷன் கக்கூசுனா பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கணுங்க கக்கூசு, அது போயிருக்கலாம். தான் போயிருக்கேன். சில நேரங்கள் நிர்பந்தத்துல யாரும் போறதுதான் உள்ள போயிருக்கோம். அதுக்குள்ள எப்படி இருக்கும்? அடுப்பு கறியை வச்சு அசிங்க அசிங்கமா எழுதி போட்டுப்போம் பாத்திருக்கீங்களா? ஒரு இவன் இவனோட இவன் இவனோட யாருமே இருக்காது. ஒரு அழகா ஒரு பொம்பளை படத்தை மாதிரி போட்டிருப்பான். இங்க இருந்து ஆம்பளை படம் இவனோட இவனோட ஜாயின் பண்ணி ஒரு மாதிரி விட்டுருப்பான். யாரு உள்ள உட்காந்துட்டு எந்த வேலைக்கு போனோமோ அதை விட்டு போட்டு இதை செஞ்சுட்டு இருப்பான். அசிங்கமான மட்டம். இவன் கம்ப்யூட்டர் படிச்சுட்டு நெட்ல உட்காந்து அந்த வேலையை செய்யறான்.